Mia எப்போதும் இன்னும் அதிகமாக விரும்பினாள். அந்த புதிய பொம்மை மட்டும் இருந்தால், நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று அவள் நினைத்தாள். ஆனால் பல பொம்மைகள் இருந்தபோதிலும், அவள் பெரும்பாலும் உள்ளே சற்று சோகமாக உணர்ந்தாள். அவளது பாட்டி, எலாரா, மியாவின் அமைதியான பெருமூச்சுகளை கவனித்தாள். ஒரு சன்னி பிற்பகலில், எலாரா தனது சிறிய, துடிப்பான தோட்டத்திற்கு நீர் ஊற்றிக் கொண்டிருந்தாள். Mia, அவள் மெதுவாக அழைத்தாள், வந்து இந்த சிறிய நாற்றுகளை பார். Mia ஆர்வம் இல்லாமல் வந்தாள். அவை வெறும் தாவரங்கள், பாட்டி. ஆம், எலாரா சிரித்தாள், ஆனால் அவை எவ்வளவு பசுமையாகவும் வலுவாகவும் இருக்கின்றன என்று பார். அவை வளர்வதைப் பார்ப்பது அற்புதமாக இல்லையா? பின்னர் மியாவின் நண்பன் லியோ அவளை பார்க்க வந்தான். லியோ மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களிலிருந்து பொருட்களை உருவாக்குவதை விரும்பினான். பார் Mia, பழைய பாட்டில் மூடிகளிலிருந்து நான் என்ன செய்தேன். அவன் மகிழ்ச்சியுடன் ஒரு வண்ணமயமான சுழலியைக் காட்டினான். மியாவிடம் கடைகளில் வாங்கிய பல பொம்மைகள் இருந்தன. ஆனால் லியோவின் எளிய, கையால் செய்யப்பட்ட சுழலியில் அதிக மகிழ்ச்சி இருப்பது போல் தோன்றியது. எலாரா அவர்களுக்கு புதிதாக சுட்ட சைவ குக்கீகள் மற்றும் சூடான தாவர அடிப்படையிலான பாலை வழங்கினாள். இதுதான் சிறந்த ஸ்நாக்ஸ், லியோ மகிழ்ச்சியான பெருமூச்சுடன் சொன்னான். நன்றி, எலாரா. Mia அவர்களை பார்த்தாள், அவர்களின் மகிழ்ச்சி பல பொருட்களை வைத்திருப்பதில் இருந்து வரவில்லை. மாறாக எளிய தருணங்களில் இருந்து வருகிறது என்பதை மெதுவாக உணர்ந்தாள். அந்த மாலை, Mia தனது அறையை சுற்றி பார்த்தாள். தனக்கு இல்லாததைப் பற்றி யோசிப்பதற்குப் பதிலாக, அவள் தனது வசதியான படுக்கை, அவளுக்கு பிடித்த புத்தகம் மற்றும் அவளுக்கு அருகில் இருந்த சூடான விளக்கு ஆகியவற்றை பார்த்தாள். அவள் இதயத்தில் ஒரு சிறிய, சூடான உணர்வை, நன்றியுணர்வு உணர்வை உணர்ந்தாள். அவள் சுவையான குக்கீக்களுக்காக எலாராவுக்கு நன்றி கூட சொன்னாள், வெறும் அவளுக்கு அப்படி தோன்றியதால். நன்றியுணர்வு உண்மையிலேயே உணரப்பட்ட மகிழ்ச்சியை பெருக்கி, ஏற்கனவே இருப்பதை பாராட்டுவது எப்போதும் புதிய ஒன்றை துரத்துவதை விட அதிக மகிழ்ச்சியை தருகிறது. TamilRepo க்கு குழு சேரவும், லைக் செய்யவும், மேலும் ஊக்கமளிக்கும் உள்ளடக்கத்திற்கு கருத்து தெரிவிக்கவும்.